எடுத்த முடிவில் விடாமுயற்சியுடன் குறிக்கோளை அடைவதை லட்சியமாக கொண்டால் சிவில் சர்வீஸ் போன்ற தேர்வுகளில் வெற்றி நிச்சயம் என கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் மாணவர்களிடையே தெரிவித்துள்ளார். கோவை கவுண்டர் மில்ஸ் பகுதியில் உள்ள கொங்குநாடு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சிவில் சர்வீஸ் ஆர்வலர்கள் கிளப் துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவிற்கு கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரி செயலாளர் மற்றும் இயக்குனருமான டாக்டர் சி ஏ வாசுகி தலைமை தாங்கி பேசினார். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் கே பாலகிருஷ்ணன் மற்றும் மருத்துவரான தனது படிப்பை முடித்து சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்ற டாக்டர் பிரசாந்த் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே உரையாடினர்.
And what I feel is, you being our experience as citizens of Coimbatore, as living in Coimbatore, we feel that you have such a compassionate approach to all the problems of the city, say it with various sectors of people, and this we have experienced.
படிக்கும்போதோ என்னவோ ஸ்கூல் ட்ராப் அவுட் ஆகி அதுக்கப்புறமா he continued the education through his own effort. Then he went on become an IAS officer. So அதனால் டாக்டர் வாசி கூட சொன்னாங்க, பாஸ்ட் is past, பின்னால் நடந்ததை நினச்சி நாம் வருத்தப்பட்டுட்டு இருக்க தேவையில்லை. இன்னைக்கு முடிவு பண்ணால் போதும். இன்னைக்கு முடிவு பண்ணி I want to become an IAS officer or IPS officer or whatever field you choose to be. Which background you come from, no matter what you have studied, no matter what has happened until now, what is important is what you are going to do from now on. அதுதான் ரொம்ப முக்கியம்.